அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு moi என்ற வார்த்தையை வச்சு தொடங்குகிற வசனங்கள் பார்க்க போகிறோம். Suis-moi, suis-moi, என்ன பின்தொடரு, அஹ் என்ன ஃபாலோ பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்கிறது. Raconte-moi, raconte-moi, சொல்லு, எனக்கு சொல்லு. Crois-moi, crois-moi, என்னை நம்பு. Aide-moi, aide-moi, எனக்கு உதவு. Aide-moi. Fais-moi confiance, fais-moi confiance, என்னை நம்பு. Fais-moi confiance. Écoute-moi, écoute-moi, நான் சொல்கிறது கேளு. Écoute-moi. Regarde-moi, regarde-moi, என்னை பாரு. Regarde-moi. Appelle-moi, appelle-moi, என்னை கூப்பிடு, எனக்கு கால் பண்ணு. Moi aussi, moi aussi, நானும் தான், நானும் கூட. Moi aussi. வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் subcribe பண்ணுங்கள். நன்றி.